இங்கே பையங்கிற ஒரு பையனை கட்டுறாங்க. அவங்க அப்பா ஒரு ஜூ வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு. அதே ஜூவில் ரிச்சர்ட் பார்க்கருங்கிற ஒரு புலி இருக்கு. அவங்க அப்பா எது எப்பயுமே அதை பார்க்க விட மாட்டாரு. ஸோ இவன் திருட்டுத்தனமாக போய் பார்க்குறான் அந்த புலியை. அங்கே உட்காந்துக்கிட்டு அதுக்கு சாப்பாடு வச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ அதுவும் பக்கத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்துகிட்டு இருக்கு. இதை பார்த்தா அவங்க அப்பா படக்க அவனை இழுத்துட்டு மிருகத்துக்கு கூட நம்ம என்னைக்குமே ஃப்ரெண்ட்லியாக பழக முடியாதுன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட காட்டுறதுக்காண்டி அவன் உட்கார்ந்த இடத்துலயே ஒரு ஆடு வைக்கிறாரு. அங்கே வந்துகிட்டு இருந்த புலி இருக்கு தெரியுமா, அது வந்து அதை அடிச்சு இழுத்துட்டு போகுது. இதை பார்த்தோன்னே தான் இவன் வந்துட்டு அங்கே போகக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறான். அப்படியே இவன் வளர்ந்துடுறான். ஒரு பரதநாட்டிய கிளாஸுக்கும் போகிறான். அங்கே தான் ஆனந்திங்கிற ஒரு பிள்ளையும் பார்க்குறான். அவளையும் லவ் பண்ண ஆரம்பிக்கிறான். அங்கே இருக்கிற அவங்க ஜூவுக்கு அவன் கூட்டு போகிறான். இப்படியே அவன் வாழ்க்கை நல்லா போயிட்டு இருக்கையில அப்பதான் அவங்க அப்பா சொல்றாரு, இந்த ஜூ வந்துட்டு இந்த ஊர்ல நல்லா ஓட மாட்டேங்குது, நம்ம வேற நாட்டில் போயிட்டு இந்த ஜூவை வைப்போம், அது நல்லா ஓடுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து நம்ம ஹீரோவையும் கூட்டு போறாங்க. அவனுக்கு மர மனசோடையே கிளம்புறான். ஆனந்தி கிட்ட போயிட்டு எல்லா விஷயத்தையும் சொல்லி அவள்கிட்ட புரிய வைக்கிறான். இவங்க இங்கிட்டு போயிட்டு இருக்கையில நல்ல புயலா இருக்கு. இவன் என்னடா வெளியே வந்து பார்த்தாக்கா அப்படியே அலெல்லாம் அடைச்சிக்கிட்டு இருக்கு. அப்பன்னு பார்த்துட்டு அங்கே ஒரு லைஃப் போட் இருக்கும். அதுல ஏறிட்டு அவங்க அம்மா அப்பாவை கூப்பிடுறான். அவங்க அம்மா அப்பா வர்றதுக்கு முன்னாடி அதுல ஒரு வரி குதிரை விழுந்து அங்கிருந்து அவன் மட்டும் தப்பிக்கிறான். அவங்க எல்லாருமே இறந்து போறாங்க. அவன் வரி குதிரையோட நின்றுகிட்டு இருக்கையில அப்போ ஒரு ஹைனா வந்துட்டு அந்த வரி குதிரையை அடிச்சு சாப்பிடுது. அங்கிருந்து ஒரு ஒராங்கொட்டான் குரங்கு வருது. அது வந்தோன்னா அதையும் அது கொன்றுது. இவன் எவ்வளவோ வேணாம் வேணாம்னு சொல்லி பாக்குறான். ஆனா அது கேட்க மாட்டேங்குது. படக்குன்னு உள்ள இருந்து ஒரு புலி வந்துட்டு அந்த ஹைனாவையும் அடிச்சு சாப்பிட்டுட்டு இவன் பக்கம் திரும்புது. அவன் மேல வர பார்க்கையில அங்க இருக்கிற கிளாத் வந்துட்டு ரொம்ப வழுக்கிறதுனால அதால மேலே ஏறி வர முடியல.